அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன மகாக்கா, விடிஞ்சா கல்யாணம், ஒரே பதட்டமா இருக்குதோ?
வேற இருக்காதாட்டி, ஒரே பதட்டமாக தான் இருக்கு.
என்ன மகாக்கா, நீங்கள் சொந்த அத்தை பையனே கட்டிக்க போறீங்க, வேற எதுக்கு உங்களுக்கு பதட்டமா இருக்குது?
ஏய் கங்கா, என்னதான் அத்தை பையனாக இருந்தாலும் எல்லாருக்கும் வர பதட்டம் தான் மகாவுக்கும் வந்திருக்கு. நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகும்ல, அப்போ தான் மகாவோட ஃபீலிங்ஸ் உனக்கு புரியும். ஆமாம் ஆமாம். ஈட்டி கங்கா, நேற்று சாயந்தரம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னேன், பொண்ணு பார்த்துட்டு போனாங்களா? கண்டிப்பாக உன்னைய பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லியிருப்பாங்க. என்ன டீ, நான் வாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ வாட்டுக்கு அமைதியாக இருக்க?
அட நீங்கள் ஏன்க்கா என் வயிற்றுச்சல கொட்டிக்கிறீங்க?
ஏண்டி என்னாச்சு?
நம்ம ஊரில் சில விஷ ஜந்துக்கள்லாம் தெரியுது.
அடிங்க, என்னைய விஷ ஜந்து நான் சொல்த?
இந்த விஷ ஜந்து என்ன தெரியுமா பண்ணுச்சு? என்னைய பொண்ணு பார்க்க வந்தவங்கிட்ட என்னைய பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கு.
அப்படி என்ன சொல்லிச்சு அந்த விசஜந்து?
அது வேற ஒண்ணும் இல்லடா மகா. அந்த பிள்ளைய பத்தி ஊருக்குள்ள விசாரிச்சிருப்பாங்க. அது பெரிய வாயாடின்னு தெரிஞ்சதும் பொண்ணு பார்க்க வந்தவன் தலை தெரிச்சு ஓடி போயிருப்பியான்.
ஆமாண்டா சத்யா, நீ சொன்னது 100க்கு 100 உண்மை.
அப்படியா கங்கா, நீ பெரிய வாயாடியா?
அட ஆமா ஜனனி, சத்யா சொல்றது தான் உண்மை. அவ பெரிய வாயாடி.
ஏன் சார், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கீழே வேலை இல்லையா? கல்யாண வேலை எம்பிட்டு கிடக்கு, அங்கே இன்பாயா ஒத்தையில கடந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கூட மாட போய் ஒத்தாசை பண்ணால இங்கே பொம்பளை பிள்ளைங்களா உட்காந்துட்ருக்கோம், இங்கே உட்காந்து வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரையும் போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. கீழே போங்க போலீஸ்கார்.
ஹலோ மிஸ் கங்கா, இது எங்க வீடு, எங்க மொட்டை மாடி. நாங்க எங்க வேணாலும் இருப்போம், எங்க வேணாலும் நிற்போம், என்ன வேணாலும் பேசுவோம்.
அர்ஜுன் மாமா, ஏன் அந்த பிள்ளைய கிண்டல் பண்றீங்க?
ஆறு மகா, நாங்க இங்க நிக்க கூடாதுன்னு அவ என்ன சொல்றது?
செர்ரா செர்ரா, கோவப்படாத. அவளே கோவமா இருக்கா.
கோவமா இருந்தா இருக்கட்டும், எனக்கு என்ன வந்துச்சு?
எங்க மாமாங்க ரெண்டு பேரும் தங்கமானவங்க. சும்மா விளையாட்டுக்கு தானே கிண்டல் பண்ணாங்க, அதுக்கு போய் மூஞ்சி தூக்கி வச்சிருக்கவ.
சரிக்கா, நாளைக்கு உங்களுக்கு கல்யாணங்கிறதுனால நான் அவர்களை சும்மா விடுதேன்.
இல்லனா என்ன பண்ணிருப்ப?
டிடி தம்பி வேணாம்டா.
ஏன் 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 நீ பதற எப்படி?
அது
என்னடா என்ன? ஏய் என்னை பாருடே.
அட போடா அங்கிட்டு.
மகாக்கா, இன்னைக்கு ஏன் நிலாவே வரல? இன்னைக்கு அமாவாசையும் கிடையாது, அப்ப ஏன் வானத்தில் நிலா இல்லை?
ஆமா, நானும் கவனிக்கிறேன் இப்பதான்.
அது வேற ஒண்ணும் இல்லடா ஜனனி.
ம்.
நிலா வானத்துல இருக்கிறதுக்கு போர் அடிச்சு போய் நம்ம பூமிக்கே வந்துடுச்சு. இப்போ நம்ம பூமியில சிகப்பு கலர் தாவணி கட்டிக்கிட்டு நம்ம பக்கத்துல உட்காந்துருக்கு.
என்ன, நீலா சிவப்பு கலர் தாவணி கட்டியிருக்கா? என்ன மாமா சொல்றீங்க? ஆமாண்டா, யாரை சொல்ற நீ?
ஹலோ ப்ரோ, இல்லை சத்யா.
என்னடா சொல்லு.
இப்போ என்னை பாரு.
என்னடே சொல்லு.
இப்போ யாரை நீ நிலான்னு வர்ணிச்ச சொல்லு.
வேற யாரு, உன் அண்ணிதான்.
இந்த போலீஸ்காருக்கு கொழுப்பு கூடி போச்சு. வர வர ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. எனக்குன்னா தனியாக மாட்டுவாகல, அப்போ அவருக்கு இருக்கு. இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை கிண்டல் பண்ணுறாங்க. எல்லாரும் இருக்கிறதுனால ஒன்றுமே சொல்ல முடியல நம்மளால். என்ன டீ தனியாக கடந்து புலம்புறவ? ஒன்றும் இல்லை டீ.
சொல்லுடா, யார் இப்ப நீ நிலான்னு சொன்ன, யாரு எனக்கு அண்ணின்னு சொன்ன?
அது வேற யாரும் இல்லடா.
ம்.
நம்ம மகாக்கு பக்கத்துல உட்காந்துருக்குல அந்த பிள்ளைதான்.
டேய் கௌரியா?
சேச்சே, கௌரி என்னோட மச்சனச்சிடா.
மச்சினச்சியா?
ம். கௌரிக்கு பக்கத்துல உட்காந்துருக்கால என் அழகி கங்கா, அவதான் உன் அண்ணி.
சூப்பர் செலெக்ஷன்னா, வாழ்த்துக்கள்.
டேய் ஏன்டா இப்படி சிரிக்கிறவன்?
நீ அவளை கட்டிக்கிறதையும் ஒண்ணுதே, பாலங்கிணத்துல விழுந்து சாவுறதும் ஒண்ணுதே.
எதுக்குடா இப்படி சொல்ற?
பிறகு வேற என்ன சொல்லுவாங்க? நீ ஒரு வார்த்தை பேசினா அவ 100 வார்த்தை பேசுவா.
இருந்துட்டு போது, அது எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
டேய் வேணாண்டா, எனி டைம் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையா தான் இருக்கும்.
அட காதல்னா கல்யாணம்னா சண்டை வரத்தாமல செய்யும். என் பொண்டாட்டி என் கூட சண்டை போட்டானா நான் அதை எப்படியாவது சமாதானப்படுத்திடுவேன்ல.
ஓ, பொண்டாட்டி ரேஞ்சுக்கு போயிட்டீங்க.
அட ஆமால, சண்முகன் கல்யாணம் முடிஞ்ச கையோட அம்மா கிட்ட சொல்லி நான் அவளை பொண்ணு கேட்க போறேன்.
சரிண்ணா, வாழ்த்துக்கள்.
அட அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு வேளை அப்ப சொல்லு.
யார் வருவா உங்க கல்யாணத்துக்கு? நானும் வர மாட்டேப்பா.
என்னடா இப்படி சொல்ற?
வேறவ எப்படி சொல்லுவாங்க? இவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நானும் வர மாட்டேன். அப்புறம் அவளெல்லாம் நான் அண்ணிலாம் கூப்பிட மாட்டேன்.
டேய் என்னடா இப்படி சொல்ற? அண்ணன் பொண்டாட்டி அண்ணன் தான்டா கூப்பிடணும்.
சாரிடா அண்ணா, என்னாலலாம் அண்ணின்னு கூப்பிட முடியாதுப்பா. நீ வேற எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை அண்ணின்னு சொல்ல சொன்னா நான் சொல்லுவேன். ஆனா இவளை நான் அண்ணின்னு சொல்லவே மாட்டேன்.
என்னடா இப்படி சொல்ற?
ஆமாண்டா.
அவளுக்கு என்னை கண்ட ஆகாது, எனக்கு அவளை கண்ட ஆகாது. அவ இருந்தா நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்ப்பா. உனக்கு உன் தம்பி வேணுமா அவ வேணுமா, நீயே முடிவு பண்ணிக்கோ.
ம், எனக்கு என் தம்பி தான் வேணும். சரில, நான் என் முடிவை மாத்திக்கிறேன். அந்த கங்கா கோவப்படுதான்னு தானே நீ அவளை வேணான்னு சொல்லுத?
ஆமா கரெக்ட். நீ வேற யாராவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கோ.
சரில, தம்பி சொன்னா மறுப்பு சொல்ல முடியுமா? நான் இப்பவே வேற ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிட்டேன்.
அப்படியா? யாருல? இங்க வேற யார் இருக்கா?
அந்த ப்ளூ கலர் தாவணிதே.
யாரு? கௌரியா?
ஆமால, சத்தமா பேசாத. நீ சொன்னதுனால நான் இப்போ கௌரியை செலக்ட் பண்ணிட்டேன். அவன் அவங்க அக்கா மாதிரிலாம் கிடையாது, இவ சாந்த சொரூபிணி. நான் சொல்ற வார்த்தைக்கு மறுப்பு சொல்ல மாட்டா. நான் 10 வார்த்தை பேசுற இடத்துல அவ ஒத்த வார்த்தை தான் பேசுவா. நில்லு நான் நிப்பா, உட்காரு நான் உட்காருவா. நான் கீ கொடுக்குற பொம்மை மாதிரி ஆட்டி வைக்கலாம் அவளை. என்னல, இப்ப என் செலெக்ஷன் சூப்பர் தானே?
சத்யா.
என்னல சொல்லு. கௌரி ஓகே தான்ல? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்க ரெண்டு பேரும் ஒரே போல தான் இருக்காளுக. அதனால உனக்கு பிடிச்ச மாதிரி நான் கௌரியை கட்டிக்கிறேன். உனக்கு தான் இந்த கோவப்படுற கங்கால பிடிக்கல. என்னல, இந்த அண்ணி உனக்கு ஓகே தான்ல? இவ்வளோ நீ அண்ணின்னு சொல்லுவல்ல?
சத்யா, நீ எனக்காக உன் மனசை மாத்திக்கிட்டதுனால நான் உனக்காக மாத்திக்கிட்டேன்ல.
என்னல சொல்லுத?
நீ எம்புட்டு தைரியமான ஆளு, எம்புட்டு தைரியமான போலீஸு.
ஆமால, இப்ப அதுக்கு என்ன?
வேற உன் பொண்டாட்டியும் தைரியமா இருந்தா தானே உனக்கு பெருமையா இருக்கும்.
ஆமா, இப்ப நீ என்ன சொல்ல வர?
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு கங்காதே கரெக்ட். அவ அடிக்கிற வாய்க்கும் அவளோட தைரியமான குணத்துக்கும் ஏத்த பையன் நீதேன். நீ எனக்காக மாத்திக்கிறேன்னு சொன்னதுனால நான் உனக்காக கங்காவை ஒத்துக்கிறேன். ஆனா அண்ணின்னு மட்டும் கூப்பிட முடியாது, மன்னிச்சுக்கோ. உன் கல்யாணத்துக்கெல்லாம் வருவேன், சரியா?
அச்சச்சோ தம்பி, நீ அவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் எனக்காகலாம் ஒத்துக்க வேணாம்டா தம்பி. நான் உனக்காக மனசை மாத்திக்கிட்டேன்டா. நான் கௌரியை கல்யாணம் கட்டிக்கிறேன்.
என்ன, நான் தான் சொல்றேன்ல, வேற சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கவன். உனக்கு அந்த கங்காதையும் கரெக்ட், அவளே கல்யாணம் கட்டிக்கோ. கௌரி பிள்ளை அமைதியான பிள்ளை, உனக்கும் அதுக்கும் கண்டிப்பா ஒத்து வராது.
என்னல அர்ஜுனு, என்ன மேட்ரு?
என்ன என்ன மேட்ரு? ஒன்றும் இல்லையா.
சும்மா சொல்லாதல. உனக்கு கௌரி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு கேள்விப்பட்டேனே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. சும்மா அந்த பிள்ளை பார்க்க வெகுளியா இருக்கேன்னு அப்பப்போ சின்ன ஹெல்ப் பண்றேன், அவ்வளோதான்.
அப்படியா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
டேய், நெசமாத்தான்ல சொல்றேன்.
சரி, அந்த பிள்ளைய நீ லவ் பண்ணல?
ம்.
அப்புறம் எதுக்குல அந்த பிள்ளையோட செயினை கொடுக்காம வச்சிருக்கவன்?
அது அப்பவே மிஸ் ஆயிடுச்சு.
டேய், நான் உன் அண்ணன்டா, என்கிட்டயே போய் சொல்றியா?
டேய் அண்ணா, நெசமாத்தான்டா சொல்றேன்.
டேய், நேத்து உன் பையில என்னோட டிஷர்ட் இருக்கான்னு செக் பண்ணும்போது அந்த பிள்ளையோட செயின் இருந்தது. இப்போ கேட்டா அந்த செயின் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்றவன் என்னத்துக்காக அந்த பிள்ளைகிட்ட கொடுக்காம வச்சிருக்க?
ஆ, ஆம். அண்ணா, ரொம்ப நேரமா நின்று பேசிட்டு இருக்கேனா, கால் வலிக்குது. அதே மாதிரி தூக்கம் வர மாதிரி இருக்கு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டுமா? காலைல சீக்கிரமா வேற எந்திரிக்க சொல்லியிருக்கா. ஆமா, நான் வரேனே. Good night.
டேய்,
நாளைக்கு பார்க்கலானே.
சரிடா மகா, ரொம்ப நேரம் ஆச்சு, எல்லாரும் கீழே போங்க. காலைல வெள்ளன்னு எந்திரிக்கணும்ல, பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம். 3 மணிக்கு எந்திரிச்சாதான் கிளம்ப முடியும். அதனால போய் தூங்குங்க எல்லாரும்.
ம், சரிங்க மாமா.
வாங்க எல்லாரும் கீழே போவோம்.
ம். ஐயா சண்முகம், என்னய்யா ஒரு மாதிரி இருக்க?
இல்லம்மா, நடக்கிறதெல்லாம் சரிதானே? என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. மீனாட்சி என்னால மறக்கவே முடியலம்மா.
ஐயா, ஏன் அழுவுற?
அவ கூட வாழ்ந்த வாழ்க்கையை என்னால மறக்க முடியலம்மா. இந்த கல்யாண ஏற்பாட்டெல்லாம் பார்க்கும்போது எங்க கல்யாணம் ஞாபகம் வருதுமா. நான் மீனாட்சிக்கு துரோகம் பண்றேன்னு தோணுதுமா. அன்னைக்கு என்னமோ நீங்க கேட்டதுக்கு நான் ஒத்துக்கிட்டது என்னமோ உண்மைதான். ஆனா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இன்னைக்கு மீனாட்சி நினப்பு அதிகமாகுதுமா.
ஐயா, நீ நினைக்கிறது நான் தப்புன்னு சொல்ல வரலையா. நீ என்னதான் நினைச்சாலும் மீனாட்சி இனிமே நம்ம கூட இல்லையா. இனிமே உன் வாழ்க்கை துணை எல்லாமே நம்ம மகாதாயா. இந்த உண்மையை உன்னால ஏத்துக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதுக்கு பிறகு நீ மகாவை மட்டும்தான் நினைப்ப. அந்த அளவுக்கு மகா உன் மனசுல இடம் பிடிச்சிருவாயா. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அழுகலாமாயா?
ஆமாயா சண்முகம், இன்னைக்கு தான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். என் மகன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சு. தயவு செஞ்சு அதுக்கு எடுத்துடாதயா, கண்ணை தொடச்சுக்கோயா. சரிங்கப்பா. நல்லதுயா. சரி போய் தூங்கு போ, விடிஞ்சா கல்யாணம்ல. சரிப்பா நான் தூங்குறேன். இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் இங்க நின்றுட்டு அப்புறமா போய் தூங்குறேன்.
ஏங்க?
என்னம்மா வடிவு?
செத்த நேரம் அவன் இங்கேயே நிக்கட்டுங்க, அப்புறமா அவனே போயிடுவான். அவனை கட்டாயப்படுத்த வேண்டாம்.
ம் சரி. சரிப்பா, கொஞ்ச நேரம் மட்டும் இங்கே நின்றுட்டு போய் தூங்கிடு. என்னப்பா? ம் சரிங்கப்பா, நாங்கள் போய் தூங்குறோம். ம் சரிங்கப்பா. என்னை மன்னிச்சிரு மீனாட்சி, நான் உனக்கு துரோகம் பண்றேன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு.
சண்முகையா தனியாக தான் நிற்கிறாவ. அவங்க கிட்ட போய் தனாமா சொன்னதை சொல்லுவோம். ஐயா. என்னங்கண்ணே? என்னன்னு தெரியலங்கய்யா. அப்பையில இருந்து அந்த பசுமாடு கத்திக்கிட்டே இருக்கு. ஏன் என்னாச்சு? வைக்கோல் புண்ணாக்கெல்லாம் போட்டீங்களா? அதெல்லாம் நேர நேரத்துக்கு கரெக்டாக போட்டுருவோம் ஐயா. ஆனால் சாயங்காலத்துல இருந்து என்னன்னு தெரியல, அந்த பசுமாடு ரொம்ப கத்திக்கிட்டே இருக்கு. நம்ம வீட்டிலே அந்த பசுமாடு உங்க பேச்சு தானையா கேட்கும். அதான் நீங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிண்ணே, நான் என்னன்னு பார்க்கேன், நீங்க மற்ற வேலையை பாருங்க. ஆ சரி தம்பி. நல்ல வேலை தனாமா சொன்ன மாதிரி அவர்களை மாட்டு தொழுவத்துக்கு அனுப்பிச்சாச்சு. சரி, நம்ம போய் வேற வேலையை பார்ப்போம். பிறகு தனாமா என்ன சொல்றாங்களோ அதை செய்வோம். ம், சாயங்காலத்துல இருந்து அந்த பசுமாடு கத்திக்கிட்டே இருந்துச்சு சொன்னாங்க. ஒரு சத்தத்தையும் காணும். சரி, தொழுவத்துக்குள்ள போய் பார்ப்போம்.
அண்ணே, நீ இங்க என்ன பண்ற? கல்யாண மாப்பிள்ள.
இல்லடா, சாயங்காலத்துல இருந்து பசுமாடு கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
யார் சொன்னா?
நம்ம தென்னந்தோப்புல வேலை பார்க்குற அண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் கத்தலனே.
சரிடா, உள்ள ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அட, அதை பேரவ பாத்துக்கிடலாம். நீ வா என் கூட.
எங்கடா?
வேற எங்க, நம்ம பயலுகள்லாம் எதுக்கு காத்துட்டு இருப்பாங்க எல்லா கல்யாணத்துக்கும்? எல்லாம் அதுக்குத்தேன்.
எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்.
அட, பேச்சுலர்ஸ் பார்ட்டி கொடுத்து தானே ஆகணும்.
நான் ஒன்றும் பேச்சுலர் இல்லப்பா.
அட வானே, நீ குடிக்காட்டி குடிக்கிற எங்களுக்காச்சும் கம்பெனி கொடு. நீ ஓரமா உட்காந்துக்கோ. நாங்கெல்லாம் குடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் தூங்கிடுவோம். சரின்னு சொல்லுனே.
ம் சரி வா. ஓவரா குடிக்காதல, அப்புறம் உன் பொண்டாட்டி ஆடு ஆடுன்னு ஆடிடுவா.
அவளை நான் பாத்துக்கிறேன், நீ வா.
அர்ஜுன் சத்யாவுமா இருக்காங்க?
ஐயோ, அவங்களா? அவங்களுக்கு குடிக்கிறதும் பிடிக்காது, குடிக்கிற நம்மளையும் விட மாட்டாங்க.
நான் மட்டும் உனக்கு கிழிச்ச வாயனும்.
அவங்கள மாதிரி கிடையாதுனே நீ.
பிறகு
நீ குடிக்கலைனாலும் குடிக்கிற எங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்ட, திட்ட மாட்ட. அதே உன்னைய கம்பெனிக்கு கூப்பிடுதேன், ரொம்ப அலட்டிக்காம வானே.
சோ சரி வாழ போலாம்.
இதே என் அண்ணனுக்கு அழகு. வா போலாம்.
இல்லை கங்கா, ஏ கங்கா, கங்கா இங்கே தான் இருக்கான்னு கணக்கு பிள்ளைன்னு சொன்னாவ. ஒரு சத்தத்தையும் காணுமே. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. இப்போ அவளை எப்படி கூட்டிட்டு வீட்டுக்கு போறது? விடிஞ்சா கல்யாணம், வேலை நிறைய கிடக்கு. இந்த நேரத்தில் அந்த பக்கி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா? கூட யாரையாவது துணைக்காவது கூட்டிட்டு வந்திருக்கலாம் போல. சரி, இங்கே நின்று புலம்பாம உள்ள போய் பார்ப்போம். ஏன் கங்கா, ஏலா கங்கா, கேக்குதால நான் கூப்பிடுது? செவிட்டு பக்கி, அதுக்கு ஒன்றும் காதுல கேட்காது. இனி யார மாட்டு தொழுவத்தில் என்ன பண்ணுது இந்த பயபுல? ஏட்டி கங்கா,
இந்த நேரத்துல இந்த பிள்ளை இங்க என்ன பண்ணுது? கங்கா கங்கான்னு அவங்க அக்கா பேரை சொல்லிக்கிட்டே போறாங்க. சரி, ஒருவேளை அவங்க அக்கா இங்க வந்திருப்பா, அவளை கூப்பிட வந்திருப்பாங்களோ என்னவோ.
ஏட்டி ஏட்டி கங்கா, பால் கேனெல்லாம் இங்கே தான் கிடக்கு. அப்போ வந்து பால் கறந்துருப்பா போல. வேற அந்த பக்கி எங்கே போச்சு?
அம்மா சொன்ன மாதிரி அந்த பிள்ளைய உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பிள்ளைய முதல்ல அடிச்சு மயக்கமாக்கணும்.
எங்கே போயிருக்கு இந்த லூசு? ஆ அம்மா!
என்ன உள்ள போன பிள்ளைய ஆளக்கணும்? உங்க அக்கா அக்கான்னு பேரை சொல்லிக்கிட்டே போச்சு. இந்த பிள்ளை வேற பயந்த பிள்ளையாச்சே. சரி, நம்ம உள்ள போய் என்னன்னு பார்ப்போம்.
ஒரு வழியா இந்த பிள்ளைய அடிச்சு கீழே படுக்க வச்சாச்சு. அடுத்து ஐயாவை அனுப்புறேன்னு சொன்னாங்க. எந்த ஐயாவை அனுப்புறேன்னு சொன்னாங்கன்னு தெரியலையே. சரி, அது நமக்கு என்னத்துக்கு? அவங்க எந்த ஐயாவை அனுப்புறாங்களோ அந்த ஐயாவையும் அடிச்சு இந்த பிள்ளை பக்கத்துல படுக்க வச்சிடணும். நமக்கு காசு தான் முக்கியம். அவங்க சொன்ன வேலையை செஞ்சுட்டு நம்ம காசை வாங்கிட்டு போய்க்கிட்டே இருப்போம். நம்ம வேலை இதுதான். ஐயோ, யாரோ வர சத்தம் கேட்குது, ஒளிஞ்சுக்கிடுவோம்.
மிஸ் கௌரி, ஹலோ ஜிமிக்கி. எங்க யாரையும் காணும். அச்சோ, மிஸ் கௌரி எதையோ பார்த்து பயந்துருப்பாங்க போலயே, அதான் மயக்கமா கிடக்குறாங்க. Miss Gowri, miss Gowri, miss. ஆ அம்மா.
ஏட்டி அருணா, இங்க யாரும் அந்த கணக்கு பையன் நம்ம சொன்ன வேலையை செஞ்சிருப்பானா? சண்முகம் உள்ளே போயிருப்பானா? ஏட்டி, நம்ம எப்பயோ சொல்லிட்டோம். நம்ம சொல்லும் போதே அந்த சண்முகம் கிளம்பிட்டான். இங்க யாரும் உள்ளே போயிருப்பான். நம்ம கணக்கு பிள்ளை நம்ம சொன்ன வேலையை முடிச்சிருப்பான். இல்லை அருணா, நீ சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்ல? ஐடியா சொன்னது யாரு? இந்த அருணால. ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. எப்படி சொல்கிற? உனக்கு எதிரி அந்த மகா, எனக்கு எதிரி அந்த கௌரி. நீ நினச்ச மாதிரி சண்முகம் கல்யாணம் மகா கூட நடக்காது, அந்த பேக்கு கூட தான் நடக்க போகுது. நீ நினச்சதும் நடக்க போகுது, நான் நினச்சதும் நடக்க போகுது. அந்த அர்ஜுனுக்கும் எனக்கும் இடையில அந்த கௌரி தான் இருக்கா. அர்ஜுனுக்கு அவன் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. இந்த கேவலமான விஷயம் தெரிஞ்சால் அர்ஜுன் கண்டிப்பாக அவளை வெறுத்துருவான். அவள் பக்கமே போக மாட்டான். அவள் பின்னாடி போகிறதுனால தான் என்னை கண்டுக்காம இருந்தான். இது வரைக்கும் நான் தான் அவளை அப்படி சொல்லிட்டு இருந்தேன். இனிமேல் அவனும் அப்படி சொல்லுவான் பாரு. நீ மூளைக்காரிதே. ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகணும். ஒர்க் அவுட் ஆகும்ல. அக்கா கறி கங்கா கௌரி எங்கன்னு கேட்டால் என்ன சொல்ல? மகாக்கு துணைக்கு படுக்க போயிருக்கான்னு சொல்லிடு சும்மா. மற்றதை நாளைக்கு பார்த்துக்கலாம். விடியிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இங்கனே கிடக்கட்டும். வேற பால்காரன்கிட்டயும் காசு கொடுத்து அவனை கத்த சொல்லுவோம். அவன் கத்துறதை பார்த்துட்டு ஊர் மக்கள்லாம் வந்து என்னன்னு பார்ப்பாங்க. இந்த விஷயம் பஞ்சாயத்து வரைக்கும் போகும். கண்டிப்பாக அந்த சண்முகம் கௌரி கழுத்தில் தாலி கட்டிதே ஆகணும். நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, அந்த கௌரிக்கு கணக்கு வழக்கெல்லாம் தெரியாது. நீ அந்த மகா கணக்கு வழக்கெல்லாம் கேட்பான்னு தானே பயந்த? ஆமால, அந்த மீனாட்சி மாதிரியே இருக்கா இவளும். அந்த மீனாட்சி நான் என்ன செலவு செஞ்சாலும் கரெக்டாக கணக்கு கேட்பா. 5க்கும் 10க்கும் அந்த மீனா கிட்ட கையேந்திர வேண்டிய நிலைமை இருந்துச்சு. இப்போது மகா கிட்ட போக போகுது. நல்ல வேலை, அது இனிமேல் நடக்காது. கௌரி தானே, கௌரியை பார்த்துக்கிடலாம். நம்ம அதட்டி பேசணும்னா அவள் பயந்துருவா. நான் சொன்னது உனக்கு எப்பயாவது புரிஞ்சுதா? புரிஞ்சுதுல.
சரி சரி வா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருந்தோம்னா எல்லாருக்கும் சந்தேகம் வரும். நம்மளும் ஆளோட ஆளாக போய் படுத்துக்கிடுவோம், யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி. ஆமாட்டி வா போலாம். காலையில் ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குல்ல. சரி வாழ போலாம். ம்.